சப்ஸ்டியூட்ல உட்காந்துருங்க. இருபத்தஞ்சு நிமிடம் கால் முட்டாம பிடிக்கணும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை இலக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் வேலையா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் ரெண்டு வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமாக, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே காலைக்கா
இல்லை வேட்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வண்டியை வண்டியை வழி விட்டு ஓரமாக பண்ணிருப்பா. வழியில் இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்திருக்க, அவங்க வண்டி அவங்க வண்டி சார்ஜ் வழியில் இருக்காரு பாத்துக்கங்க.
முருகேசன் முருகேசன்
கைதட்டல் சீட்டியடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தண்ணீர் வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வருகின்ற பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிவகங்கை மாவட்டம் பாகநேரியிலே வடமாடு திருவிழா. வருகின்ற இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா சிறந்தூரிலே வடமாடு திருவிழா. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ராமநாதபுரம் மாவட்டம் மேலர் முதுகுளத்தூர் வட்ட கீழ தூவரிலே வடமாடு திருவிழா. வருகின்ற நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் இளையாத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கவிதா முருகப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் இளையாத்தங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கவிதா முருகப்பன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு ராசு தேவர் நினைவாக
சிவகங்கை மாவட்டம் வி மலம்பட்டி ராஜா தேவர் மறை காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மல்லரை கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே கீழே உட்காருங்க இல்லாட்டி.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்கள் பறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சட்டமன்ற உறுப்பினர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துடைய சிறப்பு பரிசை காப்பு வழங்கியிருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆண்டு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக எஸ் கே கருப்பர் குழு நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்து இதற்கு அடுத்த சுற்று ஐஓபி பாலா அந்த காளையை எதிர்கொள்வதற்காக உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் குழு.
வீரர்கள் சீட்டிலே வீரர்கள் உற்சாகப்படுத்துவது தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர் காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
பதினெட்டு சீட்டிலே வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடார்.
வீரர்களை நோக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் டி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாடு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட கிராம கழகத்தினுடைய செயலாளர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் அண்ணன் பிள்ளைகள் அண்ணன் செல்லாட்டி கதாநாயகன் நீலாட்டி பிதாமகன் அண்ணன் கே ஆர் பி அவர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டரை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஆர் பி அவர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டரை ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு முதல் உரிமையாளர் புதுக்கோட்டை சந்தோஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு முதல் உரிமையாளர் புதுக்கோட்டை சந்தோஷ் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன் கொஞ்சம் காளியப்ப திருவோடு வேலாச்சியார் காலையில் உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஆர் பி அவர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர்கள் என்பதை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாநில பக்கத்தில் வந்து எஸ் கே கருப்பர்கள் உத்தம்பட்டி.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மலை காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒன்றை நோக்கோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொப்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்று தேயாமல் சுற்ற வீர சத்தம் ஓயாமல் அடிக்க வீராதி வீரனை வெல்ல. அந்த மாடு விழுந்துச்சா எந்திரிச்சா பரவாயில்ல.
எந்திரிச்ச கட்டது தம்பக்கூடாது. துண்டுதான் சும்மா தம்பக்கூடாது. சட்டமன்ற மாட்டை அடிக்கக்கூடாது, தம்பக்கூடாது. மாட்டு விழுந்துச்சா எதிர்த்து கொண்டா கட்டணும். கைதட்டுகள் சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையிற ராஜகளா, ஐயா தந்த வீரமா,
கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கலிக்கா என பொருத்தியிருந்து பார்ப்பா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் நோக்கம் மருந்து மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்படி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்கள் தலைப்பு ஏற்று விழாவில் சிறப்பு கலைஞர் தந்திருக்கின்ற காளையார் கோவில் நகர் பெரிய நதிக்கோட்டை பிரவீன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளையார் கோவில் நகர் பெரிய நதிக்கோட்டை பிரவீன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர்கள் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் வாடிவாசல் பக்கத்தில் வந்துருக்காங்க. உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர்கள் நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்காங்க.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைமிகு நாயகரா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை தேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நல்லவெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்த பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆலயம்
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஆர் பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையுடன் வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை சந்தோஷ் வடமாடு புகழ் வர்ணனையாளர் சார்பாக எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராங்கியம் கண்ணனூர் சமையல் மேஸ்திரி மங்கி அவர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராங்கியம் கண்ணனூர் சமையல் மேஸ்திரி மங்கி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசனை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுகள் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா,
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மறக்கின்றது.
கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அகதி தோட்டமா,
திருவிழி ஆட்டமா, எவ்வாறு விரட்டுகின்ற காளையா,
அசுருக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
இன்றையில் படுத்திறங்கி பாடு விரதமிருந்து வந்த வீரர்களா,
அன்னையில் விழுப்பு தீவில் ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி செல்லும் ஆட்டம் லாஸ்ட்.
கடைசி பத்து நிமிடம்
கடைசி பத்து நிமிடம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்க கடந்து விட்டனா,
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்க கடந்து விட்டனா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளைகளை பிறந்தால் விரட்டி அடித்த வீரமன்ற வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த தொண்டைமான் அல்லடி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வாசு தேவர் நினைவாக ராஜா தேவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியில வீழ்வது யார்?
சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாடு எஸ்விபி இணைந்த செல்வங்கள் அணித்தலைவர் அவர்களுடைய முருகேசன் அவர்களுடைய புதல்வி திரு சக்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக.
வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்வாசலான எஸ்விபி இணைந்த சொந்தங்கள் மாடுபிடி வீரர்கள் குழு அணி தலைவர் அவர்களுடைய முருகேசன் அவர்களுடைய புதல்வி சக்தி அவர்கள் வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
ஒரு காயம் காயம் அப்ப அப்ப அவர் காயம் பண்ணா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க சொல்லுங்க.
ஓகே ஓகே.
சீட்டி அடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துக உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்த்தது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமட்டு வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வில்லனை நாட்டிற்கு தனி புகழ். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அன்பு சுப்பு அம்மா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். காளையார் கோவில் நகர் ஐநூத்தி பாலாவர்கள் இன்று பிறந்த நாள் காடு காளையார் கோவில் நகர் திரு ஐநூத்தி பாலா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களோடு இணைந்த
சீட்டி அடியுங்கள், கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. மாட்ட விட்டுருங்க பாபு, மாட்ட விட்டுருங்க பாபு. கவனமா இருங்க பாபு. நடந்து முடிந்த சுற்று.